வணக்கம், நான் Paranjothi Pandian, ரியல் எஸ்டேட் ஆலோசகர், ரியல் எஸ்டேட் தலைவர், ரியல் எஸ்டேட் களப்பணியாளர். நாளையும் நாளை மறுநாளும் நாளையும் நாளை மறுநாளும் ரீ அதாவது பத்திரப்பதிவு, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான பத்திரப்பதிவுகள் செய்கின்ற தொழில் முனைவோர்களுக்கு ஏற்கனவே அவர்கள் ஆவண எழுத்தர்களாக தொழில் செய்து கொண்டிருக்கலாம், அல்லது புதியதாக தொழில் செய்யலாம் வாய்ப்புகள் தேடிக்கொண்டிருக்கலாம். அப்படிப்பட்டவர்களுக்கு வந்து ஆவண எழுத்துல எப்படி ஆவணங்கள் எழுதுவது, பத்திரங்கள் எப்படி வாக்கியப்படுத்தி அமைத்து எழுதுவது, அதற்கு பிறகு ஒவ்வொரு வகையான பத்திரங்களும் அதனுடைய நேச்சர் தன்மை என்ன என்பதை பற்றியும், மோசடி பத்திரங்கள் எப்படி ரத்து செய்வது, மோசடி பத்திரங்களை பற்றிய தகவல்களையும், வழிகாட்டி மதிப்பு சம்பந்தப்பட்ட சிக்கல்களையும், வழிகாட்டு மதிப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை அவிழ்ப்பது பற்றியும் எல்லாம், அதாவது பத்திரப்பதிவுத்துறையிலே என்னவெல்லாம் நாம் செய்ய வேண்டியிருக்கிறது, என்னவெல்லாம் நாம் வந்து சேவை அளிக்க வேண்டியிருக்கிறதோ அவற்றை ஒரு நுண்மான் நுழைப்புலத்தோடு அவர்களுக்கு தொழில் முனைவோர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதற்கு பிராப்தம் ரியல் எஸ்டேட் அகாடமியின் சார்பிலே வந்து இந்த பயிற்சி நடத்தப்படுகிறது. அந்த பயிற்சியில் கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட நண்பர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னும் ஒரு நாள், இன்னிலிருந்து ராத்திரி வரைக்கும் உங்களுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். வாய்ப்பு இருக்கிறவர்கள் நிச்சயமாக இந்த வீடியோ பார்த்தவர்கள் நிச்சயமாக நீங்கள் பதிவு கலந்து கொள்ளுங்கள். அதாவது தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க, தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அறிவு விருத்திக்காக கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வரலாம். இப்போது இந்த என்னுடைய அந்த பிராப்தம் ரியல் எஸ்டேட் அகாடமி சார்பாக தமிழ்நாட்டில் நிறைய பயிற்சி நடத்துகிறோம். அதெல்லாம் வந்து ஹோட்டலில் நடத்துகிறோம். ஹோட்டலில் நடத்தும் போது என்ன சிக்கல் அப்படின்னா, தொலை தூரத்திலிருந்து பயணித்து வருவார்கள். அவர்களுக்கு நாங்கள் நடத்துவோம். காலையில் அவங்க உட்காருவாங்க. மதிய உணவு அருந்தி விட்ட பிறகு அந்த பயண களைப்பும் அந்த உணவு களைப்புக்கு பிறகு அந்த மதியானம் அவங்களோட முழு ஃபோக்கஸ் அதில் இருக்காது. அந்த நான் என்னவெல்லாம் பாடத்திட்டம் வைத்து அவர்கள் அவங்களுக்கு வந்து இன்ஸ்டால் பண்ணணும்னு நினச்சிருந்தனோ, அவங்க ம அவங்களுடைய பதிவறையில் மூளை பதிவறையில் ஏற்ற வேண்டும் என்று நினைத்திருந்தேனோ அவையெல்லாம் ஏற்ற முடியாமல் அது போயிடும். ஏன்னா வந்து அறிவு வந்து நாம் பணம் கட்டியிருக்கிறோம், நம்ம படிக்க வந்திருக்கோம்னு சொல்லும். உடம்பு வந்து அயற்சியை கொடுக்கும். அதாவது உணர்ச்சிக்கும் அறிவுக்கும் ஒரு போராட்டம் பயிற்சியில் நடக்கும். நான் இப்போ என்ன பண்ணிட்டேன், இந்த ரெண்டு நாள் பயிற்சியில் காலையில் பயிற்சி ஆரம்பித்தா மதியானம் பயிற்சி வரைக்கும் உணவு, அதுக்கப்புறம் உணவு முடிந்து ஓய்வு கொஞ்ச நேரம் தூங்கி கூட நீங்கள் எந்திரிச்சு அதுக்கப்புறம் ஒரு இளமாலையில் உட்காந்தோம்னா இரவு வரை நாம் நிச்சயமாக வந்து பாடங்களை நாம் எடுக்கலாம். அப்போ அதிக நேரம் நிதானமாக, ஆழமாக, நுட்பமாக பயிற்றுவிக்கலாம் என்பதற்காக ரெண்டு திட்டமிட்டிருக்கோம். இந்த வாய்ப்பை நிச்சயமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதாவது இது தொகை மிக குறைவு, கம்பேரிட்டிவ் பார்த்திங்கன்னா இது மிக குறைவு. இது ரெண்டு நாள் பயிற்சி முகாம், தங்கிறது, உணவு ஓட சேர்த்து ரூபாய் ஐயாயிரம் மட்டும்தான். இன்றைக்கி ஒரு நாள் தான் இருக்குது அந்த பயிற்சி, அதாவது முன்பதிவு செய்ய பதிவு செய்ய வாய்ப்பு இருக்கின்ற நண்பர்கள், ஏற்கனவே என்னிடம் பயிற்சி பெற்ற மாணவர்கள், வாய்ப்பு இருக்கிறவர்கள் நிச்சயமாக இதில் கலந்து கொள்ளுங்கள். நிலத்தின் பயன்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்ற லட்சிய பயணத்தில் உங்கள் Paranjothi Pandian. நன்றி, வணக்கம்.